அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மிகவும் முக்கியமான குடைவள்ளல் செங்கல்பட்டு மாவட்டத்தின் அசைக்க முடியாத மக்களின் மனதில் வாழ்ந்து மறைந்த, மக்களுக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ராவ் பகதூர் வேதாச்சலம் முதலியார் அவர்களின் பிறந்த தினம். வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக கொடைவள்ளல் ஐயா ராவ் பகதூர் வேதாச்சலம் முதலியார் அவர்களை போற்றி வணங்குகிறோம். அவர் செய்த சாதனைகள் எண்ணற்ற. இன்று செங்கல்பட்டு மாவட்டத்தில் இன்றும் மக்களுக்காக இயங்கிக் கொண்டு இருக்கின்ற மருத்துவமனைகள், மருத்துவ கல்லூரி, கூட்டுறவு வங்கி, மணிகுண்டு, செங்கல்பட்டின் அடையாளமாக இருக்கின்ற மணிகுண்டு போன்ற எண்ணற்ற மக்கள் பயன்பாட்டில் இருக்கின்ற கட்டிடங்களை கட்டிடங்கள் இருக்கும் இடம் வந்து கொடைவள்ளல் மக்களின் நாயகன், மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற மதிப்புக்குரிய ஐயா வேதாச்சலம் முதலியார் அவர்கள் நன்கொடையாக கொடுத்த இடம் என்பதை வரலாற்றில் பதிவு செய்கிறேன். பதினேழு ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநகராட்சியில் மேலையூர் என்ற கிராமத்தில் ஐயா பிறந்த கிராமம் அது. இன்று பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்து செங்கல்பட்டில் பல விஷயங்கள் செய்தாலும் அன்றே செங்கல்பட்டு மாநகராட்சியின் மக்கள் தலைவனாக இருபத்தொம்போது ஆண்டுகள் நகராட்சியின் தலைவராக போட்டி என்று தேர்வான மாபெரும் ஒரு தலைவர் ஐயா வேதாச்சலம் முதலியார் அவர்கள். இதை எதற்கு இப்பொழுது நான் பதிவு செய்கிறேன் என்றால், இன்று என்னுடைய வேளாளர் சமுதாயம் முதலியார் பட்டம் பயன்படுத்தியிருக்கின்ற வேளாளர்கள் தனியாகவும், கவுண்டர் பட்டம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளாளர்கள் தனியாகவும், பிள்ளை பட்டம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற வேளாளர்கள் தனித்தனியாக நாம் பிரிந்து கிடப்பதனால் மட்டும்தான் இன்று அரசியலில் அனாதையாக்கப்பட்டு நம்முடைய அடையாளத்தை இழந்து நிற்கிறோம். நன்றாக சிந்தித்து பாருங்கள் என் வேளாளர் இனமே. பல ஆட்சி அதிகாரத்தை நிர்ணயித்த பல முதல்வர்களை சந்தித்த பல தலைவர்களுக்கு உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுக்குரிய சமுதாயம் இந்த வேளாளர் சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயம் இன்று அரசியலில் காணல் நீராக நாம் காணப்படுகிறோம். பெரும் செல்வந்தர்கள், பெரும் தலைவர்களை கொண்ட நம்முடைய சமுதாயத்தின் இன்று அடையாளம் அவர் கொடுத்த தானமாக கொடுத்திருக்க இடத்தில் செயல்படுகின்ற மருத்துவமனையில் கூட அவருடைய பெயரோ அவருடைய சிலையோ இன்று இல்லை. ஆனால் அதற்கு பின்பு வந்த திராவிட ஆட்சியில் பல தலைவர்களுடைய சிலை இன்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் இருக்கு. காரணம், நாம் நம்முடைய அடையாளத்தை நினைவூட்ட பதிவு பண்ண மறக்கிறோம். எதிர்கால சந்ததிகள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். வருங்கால சந்ததிகள் அரசியலில் நாம் கால் ஊன்ற வேண்டும். நாம் இழந்த அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும். கொடைவள்ளல் ராவ் பகதூர் வேதாச்சலம் முதலியார் போல் பல தலைவர்கள் இந்த வரலாற்றில் மறைந்திருக்கிறார்கள். நம் வரலாற்றில் பிறந்த கொடைவள்ளல் தலைவர்களை நாம் நினைவுபடுத்துவோம். அவர் செய்த நல்ல காரியங்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்போம். இன்றும் எழுபது வருடங்கள் கழித்தும் கடந்த ஆட்சியில்தான், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சியில்தான் அப்பொழுது திறந்த செங்கல்பட்டு மணிகுண்டு புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் போன ஆண்டு அதை புதுப்பித்து திறந்து வைக்கப்பட்டுள்ளது. எழுபது ஆண்டு எழுபது ஆண்டுகள் கழித்து. அப்பொழுது செங்கல்பட்டு மாநகராட்சியின் தலைவராக இருந்த கொடைவள்ளல் ஐயா வேதாச்சலம் முதலியார் கெட்டிய மணிகுண்டு இன்றும் அடையாளமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிறது. அவர் கொடுத்த தானமாக கொடுத்த இடத்தில் இன்றும் பல்வேறு உயிர்கள் காப்பாற்றுவதற்கும் பல்வேறு உயிர்களுக்கு மருத்துவ சேவையும் செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவமனை நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இதே மாதிரி கொடைவள்ளல் வள்ளல் அவர்களுடைய தியாகத்தையும் அவர்கள் செய்த இந்த நாட்டிற்காக செய்த கொடைவள்ளலையும் நினைவுபடுத்தும் விதமாக ஐயா வேதாச்சலம் முதலியார் அவர்களுக்கு அன்றே பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவருக்கு சிலை திறந்து வைத்து அவருடைய பெருமையை நிலைநாட்டிய நிலைநாட்டியுள்ளார் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். எனது வேளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும், இளைஞர்களுக்கும், இளம் தலைமுறைகளாக இருக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும், நமது சமூகத்தில் பிறந்து நாட்டிற்காக மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தலைவர்களை நினைவுபடுத்துங்கள். அவர்கள் செய்த தியாகத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர் சேர்க்க வேண்டி சேர்க்க வேண்டுவது நம்முடைய தலையான கடமை என்பதை மறந்து விடாதீர்கள். மீண்டும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஐயா கொடைவள்ளல் வேதாச்சலம் முதலியார் அவர்களின் பிறந்த நாளில் போற்றி வணங்குகிறோம்.